தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதில் நாங்கள் மிகவும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. இது நெல்வா ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பைபாஸில் புக்கத்துறை டு உத்திரமேரூர் ஃபோர் வே பைபாஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டு. இது வந்து மொத்தம் ஆறு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை வந்து ஐந்து லட்ச ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. நாற்பத்தி ஐந்து அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. அருமையான சைட்டு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா நெல்வாய் ஊராட்சியில் சைட்டு வருதுங்க. சைட்டுக்குள்ளே சைட்டை காட்டுறோம் பாருங்க. நம்ம சைட்லேருந்து நெல்வா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூன்று கிலோமீட்டர் தான் வரும். உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வரும். இங்கே பாருங்கள், ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டு. இந்த ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு நாற்பத்தஞ்சு அடி வருது பாருங்கள். இடம் ஸ்கொயராக இருக்குது. அங்கே ஒரு நபர் நிற்கிறாரு பாருங்கள். அதுலேருந்து அப்படியே ஒரே ஸ்கொயராக வருதுங்க. நமக்கு வந்து ரோடு வந்து ஃபோர் வே பைபாஸ் போட்டால் கூட நமக்கு ரோடு அடிபடாது. சைட்டுக்குள்ளே வந்து முப்பது அடி நமக்கு வந்து இடம் இருக்குதுங்க. ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணால் கூட சைட் அடிபடாது. ஒரு கடை கட்டுவதற்கு ஒரு தரமான சைட்டு. நாற்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ் வருது. இது ஒரு நஞ்சை நிலங்க. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. ஆறு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஐந்து லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனரோட பேசிக்கலாம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் வைத்து தரேன். இது ஆறு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஐந்து லட்ச ரூபா. இது இறுதியான விலையில், இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இடம் வந்து பாருங்கள், ஒரு நபர் நிற்கிறாரு பாருங்கள். அப்படியே ஒரே ஸ்கொயர் தாங்க இடம். அப்படியே மெயின் ரோடு. இதில் வந்து நமக்கு முப்பது அடி ரோடு எக்ஸ்ட்ரா இடமே இருக்குது. ரோடு அடிபடாதுங்க. ஃபோர் வே பைபாஸ் வேலை புகத்துறை டு உத்திரமேரூர் மானாமதி வந்தவாசி ஃபோர் வே பைபாஸ் வேலை நடந்துட்டு இருக்கு. ஆறு சென்ட்டுங்க. ஒரு சென்டில் ஐந்து லட்சங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.